அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக பொரியல், சாம்பார் இந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் சப்பாத்திக்கெல்லாம் எவ்வளோ உள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வரணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா டக்குன்னு வதங்கி வந்துடும். பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா குழஞ்சி தக்காளி வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து இதில் நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வீட்டு மிளகாய் தூள். இதுலேயே பெருங்காய பவுடர், வரமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் வீட்லேயே ஹோம்மேட் வீட்டு மிளகாய் தூள் தான். நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தனியாக லாஸ்ட்டில் பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்கறதுனால சீரணமாகாதவங்களுக்கு பெருங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மே லேசாக அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு பாதி அளவு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிட்டோம். ஒரு பாதி அளவுக்கு வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு.
இப்போது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அது வந்து இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும்லாம் இல்லை, நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு தனியாக வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் வைக்க வேண்டாம், அது ரெண்டு விசில் விட்டோன்னா ஓவர் குக் ஆகிடும். அப்போ பருப்பு டேஸ்ட் வந்து நமக்கு குறைஞ்சிடும். இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை குக்கர்லேயே செஞ்சுக்கலாம், அப்போ தான் ஈஸின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு காயெல்லாம் குக்கர்லேயே வதக்கி விட்டுட்டு பாசிப்பருப்பு அப்படியே சேர்த்து ரெண்டு விசில் விட்டோன்னா நமக்கு வந்து சூப்பராக முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிடும். நான் இப்போ வாணலில் செய்கிறதுனால தனியாக வேக வச்சு சேர்த்துட்டு இப்போ காய் வந்து பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு இல்லையா, அது அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்க்கணும். இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் காய் வேகும். அதனால் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா திக்காகி வரும். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம தக்காளி சேலே உப்பு வந்து சேர்த்துட்டோம். அதனால் தேவைன்னா செக் பண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம சாம்பார் பொடியிலேயே பெருங்காய பவுடர் வந்து நான் சேர்த்துட்டேன். அதனால் இப்போ லாஸ்ட்டாக சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டில் சேர்த்துட்டு கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நம்மளோட சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் சூடு குறைய குறைய இன்னும் கொஞ்சம் திக்காகும். நமக்கு சாப்பிடும் போது நல்லா திக்காக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாதம் சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.